கடக ராசி நேயர்களுக்கு விநாயகர் பெருமான் அருளால் நீங்கள் நினைத்த நன்மைகள், எதிர்பார்த்த காரியங்கள், திருமணமாக திருமண பாக்கியம், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், வேலை, மாணவர்களுக்கு கல்வி அனைத்தையும் விநாயகர் பெருமான் அருளால் உங்களுக்கு கிடைக்கட்டும். விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள் துவாதசி திதி, புனர்பூசம் நட்சத்திரம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். உங்கள் இல்ல உங்கள் இல்லத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாமல் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. அடுத்து இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மிதுன ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். புனர்பூச நட்சத்திரம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் புதன். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதாவது உங்கள் கல்வியில், நீங்கள் படிக்கும் கல்வியில் எந்தவித இடையூறுகளும் இருக்காது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். புதன் பொன் கிடை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் உங்கள் ராசியில் அமர்ந்து உள்ளார். நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. இரண்டாம் வீட்டில் சூரியனோடு கேது சேர்க்கை எப்படி இருக்கும்? அப்பா அப்பாக்கு ஆகாது. கேதுவோடு சேர்ந்தால் அப்பா சூரியன் வந்து தந்தை கிரகம். தந்தை கிரகம் பாம்பு, மோட்சகாரகன், அதாவது பற்றற்று வாழக்கூடியவன். எதை எது எல்லாமே வந்து மைனஸாகவே போகும். தந்தைக்கு பண விரயங்கள் ஆகக்கூடிய சூழல் உருவாகும். அல்லது தந்தைக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியாமல் போகும். இந்த ஒரு மாத காலம் அப்படித்தான் இருக்கும். தனஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நன்மை. ஆனால் பாம்பு குடும்பஸ்தானத்தில் பாம்பு குடும்பஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்திருந்தால் நிம்மதி கெடும். கேது கெடுப்பான் ராகு கொடுப்பான் என்று சொல்வார்கள். கேது ஆன்மீக சிந்தனை அதிகமாக ஓங்கும். தனிமையை விரும்புவாங்க. இல்லை ஏதாவது ஒரு சங்கடங்களை வீட்டில் உருவாக்கி கொண்டே இருக்கும். கணவன் மனைவி வா வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும் கேது நிம்மதியை கெடுக்கும். அதாவது அவர் கணவன் மனைவிக்குள் பார்த்தீங்கன்னா ஏதோ இது எல்லோருக்கும் அல்ல, இது பொது பலன் மட்டுமே. ஏதோ கடன் ஏதோ வந்து போகிற மாதிரி இருக்கும், ஒரு ஈடுபாடே இல்லாமல் இருக்கும் கேது. அந்த கேது நன்மை செய்ய வேண்டும் என்றால் பிள்ளையாருக்கு அருகம்புல் அர்ச்சனை, வெல்லம் முழு உருண்டை வைத்து அவருக்கு சூரத்தங்காய் உடைச்சி வேண்டி வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் சனி பார்வை, அதாவது கடகராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான். அந்த ஒன்பதாம் இடத்தில் சனியை செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களால் சகோதரிகளால் சில நெருக்கடிகள் வரும், சில சிக்கல்கள் வரும். நல்லா பழகிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தை வச்சு ஏதோ ஒரு விஷயத்தை பேசி உறவையே வந்து கெடுத்துக்கக்கூடிய சூழல்லாம் உருவாகும். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக அந்த பிரச்சனைகள் நீங்கும். அடுத்து எட்டில் ராகு குரு பார்த்து கொண்டிருக்கிறார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு இந்த நேரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒன்பதில் சனி, பனிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரகங்கள், சந்திராசிக்கு அதிபதி விரயஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சுக்கிரனோடு இணைந்து இருக்கிறார்கள். கடகராசிக்கு சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை, ஆறாம் வீட்டின் மீது குரு பார்வை, எட்டாம் வீட்டின் மீது குரு பார்வை. ஆறாம் வீட்டின் குரு ரண ருண ரோக சத்துரு என்று சொல்வார்கள். எதிரிகள் விலகக்கூடிய விலகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நோய் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் அந்த நோய் விலகும். நிம்மதி இருக்காது. சில பேருக்கு பணம் இருந்து நிம்மதி இருக்காது. சில பேருக்கு பணம் இல்லாமல் வீட்டில் கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் பண நெருக்கடிகள் அப்படியே துரத்தி கொண்டே இருக்கும். கடன் தொல்லைகள் ஜாஸ்தி இருக்கும். கடகராசிக்கு அஷ்டம சனி இப்போ தான் முடிஞ்சது. சனி மறுபடியும் வக்ரம் ஆயிட்டார். வக்ரம் என்றால் மீண்டும் எட்டாம் இடத்திற்கு வந்தது போல். அப்போது அஷ்டம சனி என்று சொல்லலாம். இந்த நேரம் நிறைய சிக்கல்களை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசியில் அதிசார குருவாக மாறுகிறார், வருகிறார். நிறைய குரு உச்சம் பெறப்போகிறார். நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது. இப்போ இருக்கக்கூடிய சூழல் கஷ்டமான சூழல்லாம் விலகப் போகுது. திருமணமாக திருமணமாகாதவர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை, வே வேல பகவானை, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலம் திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். அந்த அக்டோபர் மாதம் மேலே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. பத்து வருஷமாக குழந்தை இல்லை, எட்டு வருஷமாக குழந்தை இல்லை, மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டு குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபட்டால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவருக்கு மறுமணம் நிச்சயம் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு குரு பகவான் கொடுப்பார்.
சுக்கிரனும் ராசியில் வந்து அமரப்போகிறார். அதாவது கணவன் மனைவி வாழ்க்கையில் சில பேர்களுக்கு வறுமை இருக்கும், சில பேர்களுக்கு நிறைய பணம் இருக்கும், நிம்மதி இருக்காது. ஏதோ ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் சில சிக்கல்கள், கருத்து பரிமாற்றங்கள் வந்து புரிதல் இல்லாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். உங்கள் ராசியில் சனி நீச்சம் பெற்றிருந்தால், கடக ராசியில் சனி நீச்சம் பெற்றிருந்தால், அதாவது மேசத்தில் நீச்சம் பெற்றிருந்தால் பிள்ளைகளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நடக்காது. பிள்ளைகளால் ஒரு சந்தோஷம் கிடைக்காது. பிள்ளைகளை பற்றி கவலைப்படக்கூடிய சூழல் உண்டாகும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடும் வழிபடுவதன் மூலமாக அந்த அந்த தோஷம் நீங்கும். சனி நீச்சம் பெற்று, சனி வந்து மகன் மகள் என்று சொல்லலாம். அதனால் எப்படி எப்படியோ வாழ்ந்திருப்பீங்க ஒரு காலத்தில். இந்த காலம் வந்து அப்படியே தலைகீழ மா மாறி மா மாற்றி வைத்திருக்கும். தலைகீழ மாற்றி வைத்து அப்படியே வறுமையின் பிடிக்குள் வைத்திருக்கும் ஒரு சிலரை. அதுக்கு ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது, லக்ஷ்மி நரசிம்மரை, யோக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது, இதெல்லாம் எதிரிகள் விலகுவார்கள், செல்வம் உள்ளே வரும். ஒரு மனிதனுக்கு செல்வம் மிக மிக முக்கியம். அந்த செல்வம் இருந்தால், பணம் இருந்தால் பாதாளம் வரைக்கும் பாயும். எல்லாத்தையும் ஓரளவுக்கு அப்பா அம்மாவை தவிர மற்ற எல்லாத்தையும் உருவாக்கலாம் பணம் இருந்தால். ஆனால் நோயை மட்டும் தடுக்க முடியாது. பணம் இருந்தாலும் உங்கள் ராசியில் உங்களுக்கு குணமாக வேண்டும் என்ற விதி இருந்தால் நிச்சயம் அந்த பணத்தின் மூலமாக உங்களுக்கு குணமாகும். அப்படி குணமாகக்கூடாது அப்படின்ற விதி இல்லைன்னா எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் அது வீணாக வீணாக போய்விடும். அதாவது பலன் கொடுக்காது பணம். பணம் சில இடத்தில்தான், அதாவது உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ஆயுள்காரகன் பலமாக இருந்தால் நீங்கள் செலவு பண்ண உடனே உடனே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவாங்க. இப்போ அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில், அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அவங்க திடீர்னு அந்த பணம் அத்தனை ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களால உயிர் பிழைக்க முடியவில்லை. இதான் பணம் வந்து எந்தெந்த நேரத்தில் உதவுமோ அந்தந்த நேரத்தில் தான் உதவும். உங்கள் ராசிக்கு ஐந்து கூடிய ஐந்து கூடிய செவ்வாய் சனி பார்வை பெறுவதால் உறவுகளால், பிள்ளைகளால், இரத்த சம்பந்த உறவுகளால் சில பிரச்சனைகள் தேடி வரும். முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது.
அடுத்து சனி தசையில் சூரிய புத்தி நடந்தாலும் அப்பா பிள்ளைக்கு தகராறு வரும். அப்பா பிள்ளைகளுக்கு சில பேர் அப்பா பிள்ளைங்க ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உடல்நலம் சரியில்லாமல் போகும், இல்லை பெரிய நஷ்டம் ஏற்படும் அப்பாவுக்கு. பிள்ளைக்கு ஏதாவது சின்ன சின்ன விபத்துகள் நட ஏற்க நடக்க வாய்ப்பு இருக்கும். அப்போது சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த சனி தோஷத்தை தவிர்த்து விடலாம். கடகராசி ரொம்ப அன் அன்னை பராசக்தி. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்பு காட்டுறதில் அம்மா போல் பாசம் காட்டுவீங்க. உங்களை எதிர்த்து எதிர்த்துட்டாங்கன்னா காளி போல் விஸ்வரூபம் எடுத்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய பவரை வெளியே காமிச்சு ஆளையே துவம்சம் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. இருமுகம் கொண்ட கடகராசினியர்கள், இருமுகம், இரண்டு முகம் இருக்குது உங்களுக்கு. அன்புன்னா அன்பு, பாசம்னா பாசம். எதிர்ப்புன்னு வந்துட்டால் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணக்கூடிய சக்தி உங்களுக்கு உள்ளது. இப்போது இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் அந்தளவுக்கு சூரியன் சூரியன் குடும்பஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் ஒன்றாக இணைவது சாதகமற்ற சூழல். அடுத்து விரயஸ்தானத்தில் குரு, விரயஸ்தானத்தில் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் சந்திரன், ராசிக்கு அதிபதி விரயஸ்தானத்தில் நவகிரக வழிபாடு மேற்கொள்வது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானை ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நோய் விலகும். கடகராசினர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் யோகமான நேரம். உங்கள் ரா உங்களுக்கு அதாவது கடகராசினர்களுக்கு எல்லா நன்மையும் செல்வமும் ஐஸ்வர்யங்களும் தீர்க்க ஆயுளும் கிடைக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.